மொத்தம் 64 கேஸ் தேவராஜ் மேலேயும் சூர்யா மேலேயும். இங்க உங்களுக்குன்னு ஒரு தனி கோர்ட், தனி போலீஸ், ஒரு தனி ஆட்சியை நடத்துறீங்க. நீங்க கூப்பிட்டு அனுப்பினா யாரா இருந்தாலும் சரி உங்க முன்னாடி வந்தாகணும். இல்ல அடி உததான். நீங்க பார்த்து சொல்றதுதான் தீர்ப்பு. கோர்ட் என்ன சொன்னாலும் நீங்க வைக்கிறதா சட்டம். நில பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டி சமாச்சாரம், வியாபாரம், குத்தகை, லைசன்ஸ் எல்லாத்துக்கும் நீங்க தான் நீதிபதி. உங்க வீடு தான் கோர்ட்.
உதவி கேட்டு 10 ஆளுங்க வராங்க. எங்களால முடிஞ்ச உதவியை செய்யறோம்.
உதவி செய்ய கோர்ட் இருக்கு, போலீஸ் இருக்கு, ஒரு பெரிய அரசாங்கமே இருக்கு. அவங்க செய்யட்டுமே.
உங்களால முடியாதனால தானே சார் எங்ககிட்ட வர்றாங்க.
அதனாலதான் வராங்களா, இல்ல உங்ககிட்ட இருக்கிற பயத்தினால வராங்களா?
அவங்க எங்க கிட்ட வர்றது உங்களுக்கு பிடிக்கல? இல்ல
பிடிக்கிறது பிடிக்காததை பத்தி நாம இப்ப பேசல. எது சரி எது தப்புன்றதை பத்தி தான் பேசுறோம்.
கரெக்ட் சார். நீங்க எப்போது ஏழையா இருந்திருக்கீங்களா? என்னைக்காவது பட்னியா இருந்திருக்கீங்களா? பையில நாலானா காசு இல்லாம அலைஞ்சிருக்கீங்களா? வயிறு காலியா இருக்கும்போது கோர்ட் செலவு வக்கீல் செலவு கொடுக்க முடியாது சார். 100 தடவை கோர்ட்டு ஏறி இறங்க முடியாது. என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு வேண்டியது நியாயம். அது எங்க கிடைக்குதோ அங்கே போவாங்க.
நடு ரோட்ல போட்டு அடிக்கிறதா நியாயமா?
பின்ன போலீஸ் ஸ்டேஷன்ல கட்டி போட்டு லட்டியால் அடிக்கிறதா நியாயமா?
எது நியாயம் எது நியாயம் இல்லைன்னு முடிவு செய்யதான் சட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதை செயல்படுத்த நாங்களா இருக்கோம்.
நீங்க எது செஞ்சாலும் சரி, நாங்க செஞ்சா தப்பு.
கோர்ட்டும் அரசாங்கமும் சட்டப்படி செய்ய வேண்டியதை தேவராஜும் சூர்யாவும் செய்யறது தப்பு. 100 அடியால் வச்சு இந்த ஊரை நடத்துறது தப்பு.
நல்லா இருக்கு சார். உங்ககிட்ட ஒருத்தர் பெட்டிஷன் கொண்டு வந்தா அதை நீங்க பார்த்துட்டு இது சரி இது தப்பு, இவனு பட்டா கொடு இவனு கொடுக்காத, நீ இப்படி செய் நீ அப்படி செய் அப்படி நீங்க சொல்லலாம். அதே மத்தவங்க செஞ்சா தப்பு, கூப்பிட்டு வச்சு மீட்டி போட்டுடுவீங்க. கலெக்டர் உதவி செய்யலாம், மத்தவங்க செய்யக்கூடாது. என்ன அதிகாரம்? உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. ஐஏஎஸ் அதிகாரம், எஸ்பிங்கிற அதிகாரம் இல்ல சார். எங்க கிட்ட என்ன தெரியுமா சார்? நம்பிக்கை. ஜனங்க எங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை. உங்களால செய்ய முடியாத உதவியை எங்களால செய்ய முடியும்னு அவங்க நம்புறாங்க. போதுமா?
முடிச்சிட்டீங்களா? கத்த வேண்டியதெல்லாம் கத்தி முடிச்சிட்டீங்களா? உங்க கத்தலுக்கு இந்த ஊர் ஜனங்க பயப்படுவாங்க, நான் பயப்பட மாட்டேன்.
உங்களுக்கு எங்களை பிடிக்கல இல்ல? நீங்க பெரிய இடத்து பிள்ளை, படிச்சிருக்கீங்க, வசதியான குடும்பம். எங்களை மாதிரி சாதாரண ஆளுங்க நல்லா செஞ்சா கூட உங்களுக்கு பிடிக்காது இல்ல?
ஆமா, பிடிக்காது. அதுவும் உன்ன மாதிரி ரவுடித்தனம் பண்றவங்கள எனக்கு பிடிக்காது.
இது சூர்யா சார், வருசாதீங்க.
மரியாதை இல்லாம பேச அடி ராஸ்கல்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சூர்யா, உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? நாங்க என்ன செய்யணும்?
நிறுத்தணும், எல்லாத்தையும் நிறுத்தணும்.
முடியாது.
தொழிலாளர் தலைவர் போறாரு, நம்ம புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க.
அட கோட்டு போடுறது ஏழாகிறேன். இங்க அண்ணன் வாங்க.
என்ன ஆல்பர்ட்?
இது எங்க வருஷம்டா, உழைக்கிறவங்க வருஷம். கொண்டாங்க. ஐ கேக்கு
வேணாங்க.
சாக்லேட் கேக்குமா? பொடி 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 பொச்சிக்கோ, சாப்பிடுமா கொஞ்சம். இங்க போடு போடு. மஞ்சள் கலர் ரோஜா பூ சாப்பிடு. வாங்கண்ணே.
டேய் பெரியண்ணா, என் அம்மாவை கொண்ட பாவிங்க எல்லாரையும் வரிசை கட்டி போட்டு தள்ளிட்டேன். இனி மிச்சம் இருக்கிறது நீ ஒருத்த மட்டும்தான். நீ எங்க எந்த மூலையில இருந்தாலும் சரி, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா வாக்கு.
ஏய் சத்யா, இப்ப நான் உங்க அம்மா சமாதி பக்கத்துல தான்டா இருக்கேன். எதுக்குன்னு தெரியுமா? உங்க அம்மா சமாதி பக்கத்திலேயே உன்னையும் உன் தங்கச்சியும் புதைக்கிறதுக்கு தாண்டா. உனக்கு அதிர்ஷ்டமே இல்லடா. உங்க அம்மாவை கொல்லும் போதும் நீ பக்கத்துல இல்ல. இப்போ உன் தங்கச்சியையும் கொல்ல போற. இப்பவும் நீ பக்கத்துல இல்லடா.
அண்ணா,
அவ இங்க வர்றதுக்குள்ள இவளை வெட்டி புதைங்கடா.
ஏய் அண்ணா,
ஏய் ஏய் நிறுத்துடா.
நான் பெங்களூர்ல ஒளிஞ்சிருந்த விஷயம் இவனுக்கு தெரிஞ்சு போச்சுண்ணா.
தேவேந்திரா,
நாம ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ள இவன் 10 அடி எடுத்து வைக்கிறான்னா. டாய் பெரியண்ணா,
ஏய் இங்க பார்.
சூப்பர் ஜாதகண்டா ஒண்ணுது. உன்னை எப்படிடா கொலை பண்றதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க. நீ இப்ப பிளேசிங்கும் புக் பண்ணிட்டு முகூர்த்த நேரத்தையும் குறிச்சிட்டு கூப்பிடுற.
டேய் டேய் டேய், யாரா நீ? எல்லாரையும் பயப்பட வச்ச என்னையே வார்த்தை தடுமாற வச்சிட்டியடா. எங்க இருந்துடா நீ வந்த?
ஏய், சாவு வரும்போது சொல்லிக்கிட்டு வராதடா. உன் கூலி படம் மொத்தத்தையும் காலி பண்ணனே, அது நான் தாண்டா.
ஏய் வாடா வா. என்ன இந்த அளவுக்கு மிரள வச்ச உன்ன எனக்கு பாக்கணும்னு தான்டா தோணுது. வாடா.
வர்றேன்டா. சிங்கம் மாதிரி வந்து என் தங்கச்சியை காப்பாத்தி கூட்டிட்டு போறேன்டா. நீ ஆம்பளையா இருந்தா உன்னையும் உன் தம்பியையும் காப்பாத்திக்கடா.
ஏய் வாடா, வா வா வா, வாடா வாடா.
இறங்குடா. தங்கச்சி கவலைப்படாத, அதான் நான் வந்துட்டேன்ல. இன்னும் அரை மணி நேரத்தை இவனுங்களை வெட்டி கூறு போட்டுட்டு உன்னை கூட்டிட்டு போறேன்.
நீயாடா இவ்வளவு நாள் என்ன கதிகலங்க வச்சது?
அண்ணா, இவனை சாதாரணமா எடை போட்டுறாதண்ணா. இவன் பார்க்கத்தான் சினிமா ஹீரோ மாதிரி அம்சமா இருப்பான். ஆனா இவன் அடி ஒன்னு துவம்சமா இருக்குண்ணா.
அடச்சி, அவன் ஒருத்தன்டா என்னத்தடா புடுங்க போறான்?
டேய், சேகுவாரா தனி ஆள் தான்டா, ஆனா ஒத்தையா நின்னு ஒரு வல்லரசியை ஜெயிச்சு காட்டினான்.
வாரா என் பின்னாடி நிக்கிற ஆளுங்களை, என் பவர.
ஏய், சிங்கம் ஒத்தையா வந்தாலும் 1000 பண்ணிங்க சேர்ந்து அதை டச் பண்ண முடியாதுடா. உங்ககிட்ட வேணா ஆயுதம் இருக்கலாம், ஆனா சாவுக்கே துணிஞ்சவன சாவு என்னடா பண்ணும்?
பயப்படாம முன்னாடி வர எப்படா உனக்கு இவ்வளவு தைரியம்?
தாய கொண்டவனை பழி வாங்குறதுக்கான தைரியமும் தங்கச்சிய தொட்டவனை வெட்டுறதுக்கான வெறியும் தானாவே வரும்டா.
போங்கடா, அவனை வெட்டி போட்டுட்டு என் தம்பிய கூட்டிட்டு வாங்க. போங்க போங்கடா.
ஏய், இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கதையை முடிக்கிறேன். நரகம் எப்படி இருக்குங்கிறத உனக்கு காட்டுறேன். நீ செத்து மேல போய் நரகத்தை பார்க்கும் போது இதையெல்லாம் நான் கீழே அனுபவிச்சுட்டேனேன்னு நினைக்க வைக்கிறேன்.
கொல்லுங்கடா.
ஏ தம்பி, வாடா வா. இவன் தங்கச்சியை இவன் கண்ணு முன்னாடியே உன் கையால நான் கொல்ல வைக்கிறேன். உனக்கு போன தைரியத்தை திரும்ப வர வைக்கிறேன். வாடா வா வாடா.
என் தங்கச்சியை கொல்றதுக்கு முன்னாடி முதல்ல என்ன கொல்லுடா பார்க்கலாம். வா.
என்னப்பா ஆனந்த், என்ன இந்த பக்கம்?
லோன் வாங்கலான்னு வந்தேன்.
ஆ,
என்னப்பா இவ்வளோ பணம் வாங்குற? ஏதாவது புதுசாக ஆட்டோ கிட்ட வாங்க போறியா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எங்க அக்காவுக்கு கல்யாணம் இல்ல.
ஓ, அப்ப கல்யாண செலவுலாம் உன்னோட தானே?
ஹே இல்லப்பா, அப்பா தான் செலவு செய்யறாரு. இருந்தாலும் தம்பிங்கிற மாதிரிக்கு நான் ஏதாவது உதவி செய்யணும்ல, அதுக்கு தான் பணம் எடுக்கிறேன்.
அதுவும் சரிதான், உனக்கு இருக்கிறது ஒரே அக்கா தானே.
ஆ ஆமா ஆமா, வரட்டுமா?
ஆ சரிப்பா, ஓகே.
உடம்பு பார்த்துக்கப்பா, வரேன்.
வேண்டாங்க வேண்டாங்க, குழந்தை விட்டுருங்க, குழந்தைய விட்டுருங்க, வேண்டாங்க.
ஏய்
எங்க மாமாவை எதுவும் பண்ணிடாதீங்க. உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். தயவு செய்து அவரை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. வட்டிக்கு வாங்கிட்டு எங்களை யாராவது ஏமாத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்க எல்லாருக்கும் இந்த கதி தான் ஏற்படும். இது உங்களுக்கு ஒரு பாடமா இருக்கட்டும்.
உதவாக்குற நாயே, இவ்வளவுதான் உன் யோகித? இவ்வளவு கையாளுங்களை வச்சுக்கிட்டு ஒருத்தங்கிட்ட உத வாங்கிட்டு வந்து நிக்கிற, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லடா? ஏய், கடன் கொடுத்திருக்கிறவ நானு, வாங்கியிருக்கிறவ அவன், வசூல் பண்ண வந்தவனுங்க இவனுங்க. நடுவுல மூக்க நுழைக்க நீ யாருடா?
அழகுல மன்மதன், ஆட்டோ ஓட்டுறதுல வல்லவன், நல்லவனுக்கு நல்லவன், வீரன் தீரன். எங்க ஃபேமிலி மேல நீ கை வச்சிட்ட. ஏ சண்டிராணி, கடன் கொடுக்கறதுக்கும் ஒரு முறை இருக்கு, அது வசூலிக்கிறதுக்கும் ஒரு முறை இருக்கு. அதை விட்டுட்டு இப்படி ரவுடித்தனம் பண்ணி வசூலிக்கிறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. அதுக்கு தான் இந்த பதிலடி.
இவங்களெல்லாம் அடிச்சதுனால நீ பெரிய ஹீரோ ஆயிட மாட்ட. நீ உண்மையிலே தைரியசாலினா ஏன் மேல கை வைடா, வேடா பாக்கலாம்.
உன்கிட்ட நான் என்னோட வேற திறமையை தான் காட்டணும். ஆனா அதுக்கு இப்ப மூடு இல்லை. தள்ளு தள்ளு.
ஏ, என்ன பார்த்ததும் உனக்கு கை காலாம் நடுங்குதா?
உன்னை பார்த்து நடுங்கிறதுக்கு நான் ஒன்னும் பயந்தாங்கோலி இல்லை, தெரிஞ்சுதா? உனக்கு வெறி அதிகமாயிடுச்சு, தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்க. என் ஆளுங்களை இப்படி வயிற்றுல அடிக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. பொடி புறம்போக்கு.
ஏய்!
ஏய், என்னோட ஆம்பளைத்தனத்தை உன்கிட்ட காட்ட நான் விருப்பப்படலடி. ஏன்னா எனக்கு வெறி அதிகமாயிடும். அந்த வெறித்தனத்தை உன்னால தாங்க முடியாது, உன் உடம்புக்கு ஆபத்தாயிடும், தெரிஞ்சுக்க. மரியாதையா சொல்றேன், இந்த மாதிரி வீட்டுக்குள்ள புகுந்து பாத்திர பண்டத்தை வீசுறத நிறுத்து. இந்த மாதிரி ஏழை மக்களை துன்புறுத்தாத. இன்னொரு தடவை இப்படி பண்ண இந்த சிங்கம் சீர ஆரம்பிச்சிரும். போடி.
டேய், எவ்வளவு தைரியம்டா உனக்கு? ஆஃப்டர் ஆல் ஒரு ஆட்டோ டிரைவர் நீ. என் கையை பிடிச்சி இழுத்து இத்தனை பேர் முன்னாடி நான் அசிங்கப்படுத்திட்டல. ஏய், இவளை இதே இடத்துல கொன்னு போட்டு என் கடனை நான் வசூல் பண்ணிக்கிறேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க.
அடிங், நீ திமிரா பேசுறவன்னு தான் நினைச்சேன். ஆனா உன் உடம்பு பூரா ஆணவம் தலைவிரிச்சு ஆடுதுரி. உன்கிட்ட பேசுறதும் ஒண்ணுதான், அந்த கருங்கல்ல முட்டிக்கிறதும் ஒண்ணுதான். ஏய் பிசாசே, திமிரு பிடிச்சவள, அவங்க எவ்வளவு தரணும்னு சொல்லி நான் தூக்கி எறிகிறேன்.
என்னது 100 200 நினைச்சியா? விடிய விடிய ஆட்டோ ஓட்டி சம்பாதிச்சு கொடுத்துடலான்னு நினைக்கிறியா? 50 50,000.
மாயண்ணா, வாயை கொப்பளிச்சு இவன் மேல துப்பி உங்க பத்திரத்தை வாங்கிக்கங்க.
தம்பி,
ஏய், பத்திரத்தை எடுறா.
ஐயா,
என்ன அவ மூஞ்ச பாக்குற? பணத்தை கொடுத்தாச்சுல, எடுறா. மாயண்ணா, வாழ்க்கையில கடன் வாங்குறது ரொம்ப தப்பு. அதுலயும் இந்த மாதிரி பரதேசிங்க கிட்ட வாங்குறது பெரிய தப்பு. கஞ்சி குடிச்சு கூட வாழ்ந்துடலாம், ஆனா இது மாதிரி கேடு கட்ட விட்ட கை கட்டி நிக்க கூடாது.
சரிங்க தம்பி, சரிங்க தம்பி.
புரிஞ்சுதா? வீட்டுக்கு போங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஐயோ, என்னம்மா இதெல்லாம்? நான் உன் அண்ணன் மாதிரி.
வரேன்னா. டேய் மாமா,
பணம் எல்லாம் சரியா இருக்குமா?
அந்த பொறுக்கி யாரு? அவனோட பேக்ரவுண்ட் என்ன? எல்லா விஷயமும் எனக்கு சீக்கிரமா தெரிஞ்சாகணும். எனக்கே புத்தி சொல்ல வந்துட்டான். நான் அவனுக்கு புத்தி புகட்டுறேன் பாரு.